அடைஞ்சிட்டீங்கனாலே எல்லாமே அற்புதமாக இருக்கும். எதுவுமே வந்து என்னவா இருக்காது, இந்த பிசிக்கல் ஃபினாமினா ஆஃப் நேச்சர் படி இருக்காது, எல்லாமே வந்து தாறுமாறாக அற்புதம் இருக்கும். இப்போ அந்த வகையில் வந்து இதெல்லாம் வந்து ஒரு சாதாரண விஷயம். அப்போ இந்த பிராணி வந்து எல்லாமே அற்புதமாக இருக்கும். அதனால் வந்து அந்த ஹதீஸ்களில் எப்படி இருந்தாலும் அதை அப்படியே நம்பிக்கணும். அந்த ஹதீஸில் எப்படி அந்த செய்திகள் வந்தாலும் அது வந்து அப்படியே நம்பிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதிலே வந்து இன்னொரு சாரார் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரியான விஷயங்களை மறுத்து பேசக்கூடிய முஸ்லீம்களும் இருக்காங்க. டோட்டலாக அந்த செக்யூலராக இருப்பாங்க தெரியுமா, அந்த ரொம்ப பகுத்தறிவு பேசிகிட்டு இருப்பாங்க. அவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த பூமியிலேருந்து எப்பட்றா பிராணிலாம் வரும், எல்லாம் நம்புற மாதிரியே இருக்குது, சும்மா கட்டுக்கதையை இஸ்லாத்தின் பேரில் விட்டுட்டு இருக்கிறீங்க, எல்லாம் சயின்ஸ் இந்த அளவுக்கு டெவலப் ஆகி போச்சு, நீங்கள் வந்து இந்த மாதிரி இருக்கிறீங்க, ஆனால் இந்த நேரத்தில் வந்து இப்படியெல்லாம் வந்து நீங்கள் வந்து இது பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த மாதிரி வந்து இந்த மறுக்கக்கூடிய ஆட்களை பொறுத்த வரைக்கும் இன்னொரு கூடுதல் தகவல் புரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னா, இந்த மறுக்கிறவங்க இருக்காங்க இல்லையா, அந்த அற்புதங்கள் இனி நடக்க போகிற விஷயங்களை மறுக்கிறாங்கல்ல, அவங்க இதுக்கு முன்னாடி நடந்தையும் சேர்த்து தான் மறுக்கிறாங்க. மூசா நபி காலத்தில் கடல் பிறந்துச்சு அப்படின்னா அதை அவங்க என்ன சொல்கிறாங்க, ஏற்றுக்கிறது இல்லை, அது எப்படி கடல் பிளந்திருக்கும், நீங்கள் தப்பாக சொல்கிறீங்கிறாங்க. அப்போ ஜின்களை பற்றி மலக்குமார்களை பற்றி எல்லா விஷயத்திலுமே அவங்க என்ன பண்ணுறாங்க, தவறாக தான் பேசிட்டு வர்றாங்க. அப்போது இந்த குரூப்பு மாதிரி நாம இல்லை, நாம் ஏன் நாம் அந்த பிராணிக்கு மாற்றுப் பொருள் கொடுக்கும்போது ஒரு லேபிள் நம்ம மேலே ஒட்டிடுவாங்க. என்ன அப்படின்னா, நபிசுல்லாசலம் அவர்கள் சொன்னது நடக்குங்கிறது இவங்களுக்கு நம்பிக்கை இல்லை, அது எப்படி பூமி வந்து பிராணி வந்து வெளிப்படுத்தும்னு அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க, நம்மளை வந்து நாம் சொல்கிற விஷயத்தை மறுக்கிறாங்க. அதனால் நமக்கு என்ன இல்லைங்கிறாங்க, ஈமான் இல்லை, அதனால் வந்து இவங்க நம்புறது இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. நாம் அந்த அடிப்படையில் சொல்கிறது இல்லை. ஏன்னா இந்த ஈமான் இல்லாமல் இந்த மாதிரியான விஷயங்களை மறுக்கக்கூடிய ஒரு கூட்டம் இருக்குது, முஸ்லீம்கள்லேயே ஒரு கூட்டம் இருக்குது. ஆனால் அந்த கூட்டம் பார்த்தீங்கன்னா இப்போ நடக்க போகிற விஷயத்தை மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடி நடந்தது அது மறுக்குது. சாலி நபியுடைய ஒட்டகமும் வந்தது மறுக்குது, புரியுதுங்களா? இப்போ மூசா நபியுடைய அந்த அற்புதங்களையும் வந்து அதை மறுக்குது. அப்போ அதுக்கும் நமக்கும் இருக்கிற வித்தியாசத்தை நாம் வந்து புரிஞ்சுக்கணும். இப்போ நாம் என்ன கோணத்தில் வந்து சொல்கிறோம், அதை ப்ரெசென்ட் பண்ணுறோம், நம்ம என்ன கோணத்தில் இதை ப்ரெசென்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, அது பிராணி கிடையாது, அது உயிருள்ள ஒரு மிருகமோ ஒரு ஃபிசிக்கலாக ஒரு பிராணியோ அது கிடையாது, அது மாற்று பொருள் கொண்டது. ஏன் அதை சொல்கிறோம் அப்படின்னா, அல்லாஹ் அந்த மாதிரியான அற்புதங்களை தரமாட்டான்னு சொல்லி அல்லாஹ் குரான்லேயே டிக்ளேர் பண்ணிட்டான். இனி வந்து இந்த தீனை வந்து உண்மைன்னு சொல்லி நிலைநாட்டுறதுக்கோ இனி வந்து நம்ப வைக்கிறதுக்காக அற்புதங்கள் நிகழ்த்துவானா? அவங்க சொல்கிறாங்களே, மேலே பட்டியல் போடுறாங்களே, அந்த காலம் மறுமை நாள் நெருங்க நெருங்க எல்லாமே அற்புதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு காலத்துக்கு டிராவல் பண்ண வைக்கிறாங்க மக்களை.
புரியுதா இல்லையா? அந்த காலத்துக்கு டிராவல் பண்ண வைக்கிறாங்க. அப்படியே அந்த ஹாரி பாட்டர் மாதிரியும் இந்த லார்ட் ஆஃப் the rings மாதிரியும், புரியுங்களா? அந்த காலத்துக்கே நீங்க போயிருவீங்க, எல்லாமே அற்புதமா நடந்துட்டு இருக்கும். இப்படி இந்த தெருவில் போனா மலக்குகள் சுத்திட்டு இருப்பாங்க, இந்த தெருவில் போனா ஜின்கள், இப்படி வந்து ஒரு உலகத்துல நம்ம போக போறோம். அப்படியே அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட் கொண்டு வராங்க. ஒரு டிஸ்னிலேண்டில் கொண்டு போய் உங்களை விடுற மாதிரி அந்த மாதிரி கொண்டு போய் உங்களை வைக்கிறாங்க. ஆனா கண்டிப்பா அது மாதிரி மட்டும் வரவே வராது. ஏன் அதை சொல்றேன் அப்படின்னா, நானா சொல்ல குரான் அப்படி அடிச்சு பேசுது. என்ன பேசுதுன்னு பார்த்தீங்கன்னா 17வது அத்தியாயத்தில் 59 வசனம். இது பல இடம் பல தடவை நான் அதை குறிப்பிட்டிருப்பேன். அற்புதங்களை முன்னோர்கள் பொய்யென கருதியதே அதை நாம் இப்போது அனுப்புவதற்கு தடையாக உள்ளது. இதற்கு முன் சமூது சமுதாயத்தாருக்கு ஒரு பெண் ஒட்டகத்தை கண்கூடான அத்தாட்சியாக கொடுத்திருந்தோம். அவர்களோ அதற்கு அநியாயம் செய்து விட்டனர். அத்தாட்சிகளை எல்லாம் பயமுறுத்துவதற்காகவே தவிர வேறு நாம் வந்து அனுப்புவதில்லை அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். இது 17வது அத்தியாயத்தில் 59 வசனத்துல சொல்றான். சமூது சமுதாயத்துடைய ஒட்டகம் எப்படி வந்துச்சு? மலையை பிளந்துட்டு வந்துச்சு இல்லையா? அதாவது பூமியை பிளந்துகிட்டு ஒரு ஒட்டகம் வந்தது. அப்ப இந்த ஒட்டகத்தை பார்த்து அந்த சமூக சமுதாயத்தினர் மக்கள் ஈமான் கொண்டாங்களா? ஈமான் கொல்லல. இப்ப ஈமான் கொல்லலைன்னு சொல்லி அல்லாஹ் ரீசனை சொல்லி இதுக்கப்புறம் நான் அந்த பிசிக்கல் பினாமினா உடைச்சு ஒரு அற்புதம் செய்ய மாட்டேன்ட்டான். சொல்றது புரியுதா இல்லையா? இந்த பிசிக்கல் ரூல்ஸ் இருக்கு இல்லைங்க, இந்த இயற்கை நியதிகள் எல்லாம் வந்து வகுத்துட்டான் இந்த பூமிக்கு. அந்த நியதிகளை உடைச்சு காமிச்சா அதுக்கு பேர் தான் அற்புதம். இதை நான் செய்ய மாட்டேன்ட்டான். ஏன் செய்ய மாட்டேன்னு காரணம் எல்லாம் சொல்லும்போது என்ன சொல்றான்? மக்கள் நம்ப மாட்டேங்கிறாங்க. சொன்னா என்னன்றாங்க? மேஜிக்ன்றாங்க. அல்லாஹ் சொல்றான். இது வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்திலே கூட என்ன பண்ணாங்க? ரசூல்லா சந்திரனை ரெண்டா பிளந்தாங்க. சந்திரனை ரெண்டா பிளந்தாங்க. ஆனா இதை நம்புனாங்களா மக்கள்? சூனியமுண்டு போயிட்டாங்க. அப்போ இந்த மாதிரி வந்து மேஜிக் வேலை மாதிரியான ஒரு அற்புதம் நான் செய்ய மாட்டேன். ஏன்னா செஞ்சா மக்கள் நம்புறதில்ல, நம்பலைன்னா பிரச்சனை இல்லை, அல்லாஹ் அழிச்சிருவான் அந்த கூட்டத்தை. அற்புதம் செஞ்சு நம்பல அப்படின்னா அல்லாஹ் அதை என்ன பண்ணிடுவான்? அழிச்சிருவான்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். இப்படி தெளிவா அந்த காலத்து மக்களுக்கே அல்லாஹ் அனுப்ப மாட்டேன்னா அட்வான்ஸ் அறிவு இருக்கிறவங்ககிட்ட அதே மேஜிக் இறக்குனா இது எவ்வளோ ஒரு முரண்பாடான ஒரு விளக்கமா இருக்கு. புரியுதா இல்லையா? பூமியை பிளந்துகிட்டு வந்த அந்த காலத்து பிராணியவே யாரும் நம்பலைங்கும் போது 2000 வருஷம் அப்டேட் ஆகி இன்னைக்கு வந்து பூமியிலிருந்து ஒரு பிராணி வந்ததுன்னா என்ன சொல்லுவாங்க? இன்னைக்கு ஹாலோகிராம் டெக்னாலஜி வந்துருச்சு தெரியுமில்ல? ஹாலோகிராம் டெக்னாலஜி தெரியுமில்ல? இந்த இடத்துல 50 பேர் உட்காந்துட்டு இருக்கு, இந்த இடத்துல அமெரிக்கா அதிபரும் மோடியும் உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி காட்ட முடியும்.
ஹாலோகிராம்ல விசுவல்ல காட்ட முடியும். அப்ப அந்த மாதிரி ஒரு பிராணி வந்து பேசுச்சுன்னா அவன் 100 பிராணி காட்டுவான். அவன் நம்ம ஒன்று காட்டுவோம் அல்லாஹ் இருக்கிறான்ட்டு, அல்லாஹ் இல்லைன்னு அவன் 100 காட்டுவான். அதுவும் பெருசா டைனோசர் வரும், என்னது அது, அந்த ஹாலிவுட் படத்தில் இருக்கிற எல்லா விலங்குக்கும் உயிர் கொடுத்து அதை எல்லாமே பேச வச்சிருவான். பேச வச்சாலும் நம்ப மாட்டாங்க மக்கள். அப்ப அல்லாஹ் செய்யவே மாட்டான்னு சொன்ன விஷயத்த இப்படிதான் நடக்கும்னு நாம விளக்கம் கொடுக்கறது சரியா? என்ன வேணாலும் நான் செய்வேன், இப்படி மட்டும் செய்ய மாட்டேங்கிறான். எது சாலின்னு அதுவும் அந்த எக்ஸாம்பிள் அந்த வசனத்துல என்ன கொடுக்குறான், பல அந்த பிசிக்கல் பினாமினா உடைச்சது காமிச்சாலும் அல்லாஹ் எதை காட்டுறாங்க, சாலி நபியுடைய ஒட்டகத்தை தான் காட்டுறான். இந்த ஒட்டகத்தை பொய்ன்னு சொன்னாங்க, அதனால் நான் மறுபடியும் இது மாதிரி நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொன்னதுல ஒட்டகம் மாதிரியே ஒரு பிராணி வந்து பூமியிலிருந்து பிளந்துட்டு வரும், அது மனிதர்களிடத்துல பேசும், நாம விளங்குறது வந்து சரி கிடையாதுங்கிறது நாம வந்து அது மூலமா சொல்றோம். இது வந்து அப்ப கிடையாதுன்னு ஆயிடுச்சுல்ல, அப்ப என்னதான் அது பிராணி இல்லை, அவ பிராணி இல்லைன்னா அப்புறம் வேற என்னதான்? அப்ப அதுக்கு என்ன விளக்கம்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு இம்ரான் ஹுசேன் வந்து ஒரு விளக்கம் சொல்றாரு. அந்த விளக்கம் வந்து நாம் வந்து ஆய்வு பண்ணி பார்த்த வரைக்கும் அது சரின்னு படுது. அதே விளக்கத்தை நானும் சரின்னு நினைக்கிறேன். அவர் சொன்னதுனாலன்ட்டு இல்லை, அவர் சொன்ன இந்த விஷயம் நமக்கு அது சரின்னு பட்டதுனால அது என்னுடைய விளக்கமும் கூட. அப்ப அதுக்கு நானும் அதை வந்து ஒத்துக்கிறதுனால அதை வந்து நான் வந்து எடுத்து சொல்றேன். அது என்ன விளக்கம்னு பார்த்தீங்க அப்படின்னா, மிருகம் அப்படிங்கிறது ஜெருசலத்திலிருந்து ஒரு சர்வாதிகார ஆட்சி, மிருகத்தனமான ஒரு ஆட்சி வெளிப்படும். அது மிக கொடூரமான அடக்குமுறை செய்யும், மிக கொடூரமா இந்த உலகத்தில் அடக்குமுறை செய்யும். அதற்கு பேர் தான் தாபத்துல் அர்ஸ், பூமியினுடைய பிராணின்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான் அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஒரு விளக்கம் வந்து சொன்னார். இந்த குரானில் ஜெருசலம்ங்கிற புக்கு, அந்த புக்கில் வந்து அவர் அதை குறிப்பிட்டிருந்தார். சுமார் ஒன் லைன்ல அவர் குறிப்பிட்டிருந்தார்.
அது ரொம்ப கொடூரமாக நடந்துக்குது, இதுதான் அந்த பிராணி அப்படின்னு சொல்லிட்டு அவர் கடந்து அப்படி போயிட்டார். ஆனால் நாம வந்து அதான் சொல்கிறோம்ல, இங்கே நாம நிறைய எதிர்கேள்வி கேட்டு நம்ம தர்க்கம் பண்ணியே நம்ம வாழ்க்கையை கடந்தவங்க. அப்போ அதுக்கு வந்து மேற்கொண்டு விளக்கம் தேடும்போது நிறைய விஷயம் கிடைக்குது. அதனால தான் நம்ம இவ்வளோ பெருசாக அது விளக்க வேண்டியது இருக்கு. அவர் வந்து இதை வீடியோவாக பேசும்போது 5 நிமிஷம் தான் பேசுறாரு. தாபத்துல் அருது, தாபத்துல் அருதுன்னா என்ன சுருக்கமாக சொல்லுங்கன்னா இதுதான், இஸ்ரேல்லேருந்து வெளிப்படுற ஒரு சர்வாதிகார ஆட்சி. அது எப்படின்னு நான் 1000 கேள்வி கேட்போம். அதுக்காகத்தான் இவ்வளோ பெருசாக பேச வேண்டியது இருக்குது. சுருக்கமாக சொல்லு அப்படின்னா சுருக்கமாக சொல்ல முடியாது. சுருக்கமாக கேட்டவங்களுக்கு அவ்வளோதான், இங்கேயே கிளாஸ் முடிஞ்சு போச்சு, வீடியோ ஆஃப் பண்ணிட்டு அப்படியே போங்க, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. அப்போ அது எப்படி நீ சொன்னால் நான் நம்பணுமா அப்படின்னா அதுக்கு தான் விளக்கம். நான் சொன்னால் ஏன் நம்பணும், எப்படி அறிவே இல்லாமல் நம்ம வந்து ஒரு சர்வாதிகார ஆட்சிக்கும் மிருகத்துக்கும் கொண்டு போய் ஒப்பிடுறோமா அப்படிங்கிறது தான் அது வந்து இவ்வளோ நீளமாக வந்து அது நம்ம விளக்கம் வண்டி பண்ண வேண்டியது வருது. இதிலே வந்து சில எடக்கான கேள்விகளும் கேட்க முடியும். என்ன அப்படின்னா, மௌலானா மௌதூதி இதை சொல்லிக்கிறாரா, குரான் தப்சீர்ல அது சொல்லல, அப்போ நீங்கள் ஏற்றுக்கொண்ட அந்த உலமாக்கள் கூட அது சொல்லலையா, அப்போ அவங்கெல்லாம் வழிகேட்டில் இருக்காங்களா அப்படிம்பா. அப்போ இது என்ன விஷயம்னா, இது வந்து அப்படியெல்லாம் பார்க்க முடியாது. அதாவது முன்னறிவிப்புகள் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அப்படி பார்க்க முடியாது. ஆனால் அவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா மௌலானா மௌதூதி, இஸ்ரார் அஹமது இவங்க எல்லாருமே இந்த விளக்கத்தை அவங்க சொல்லலைனாலும் அதோடைய ரிசல்ட் அவங்க சொல்லி தான் இருக்காங்க. என்ன, இஸ்ரேலுங்கிறது ரொம்ப டேஞ்சரு, அது இந்த மனித குலத்துக்கே தீங்கானது, அது ஒரு கொடுங்கோல் ஆட்சியாக அது மாறும், அதை தஜ்ஜால் அங்கிருந்து ஆட்சி பண்ணுவான், இது எல்லாருமே இவங்க பேசியிருக்காங்க. புரியுதா இல்லையா? இவங்க அதை பிராணின்னு அதை சொல்றது இல்லையே தவிர மற்றபடி நாம என்ன சொல்றோமோ அதை சொல்றாங்க. புரியுதா இல்லையா? இது தண்ணின்னு ஒருத்தன் சொல்றான், ஒருத்தன் வாட்டர்னு சொல்றான். ஆனா குடிக்கிற பொருளுங்கிறது காமனு. அப்ப அது மாதிரி இது ஒரு மோசமான பொருள், இங்க இருந்து ஒரு ஆட்சி, சர்வாதிகார ஆட்சி உருவாகும் அப்படின்னு யார் சொல்றா? அல்லாமா இக்பாலும் சொல்றாரு, மௌலானா மௌதூதியும் சொல்றாங்க, இஸ்ரார் அஹமதும் சொல்றாங்க, நாம சொல்லக்கூடிய அந்த அறிஞர்கள் எல்லாருமே இதை சொல்றாங்க. ஆனா பிராணியோட அவங்க இந்த முன்னறிவிப்போட அவங்க அதை மேட்ச் பண்றது இல்லை. அப்ப அந்த அடிப்படையில் அவங்க வந்து அதை சொல்ற விஷயம் இதிலும் இன்க்ளூட் ஆயிரும். அப்ப அந்த காலம் கடக்க கடக்க தான் இவங்க மேட்ச் பண்றாங்க. அது அல்லாஹ் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சிலாயத் கொடுப்பான். மௌலானா மௌதூதி அப்படின்னா அவர் எல்லா துறையிலும் அவர் தேர்ச்சி பெற்றவர் கிடையாது. அதே இம்ரான் ஹுசேன் அப்படின்னா அவர் எல்லா துறையிலும் தேர்ச்சி பெற்றவர் கிடையாது. இஸ்ரார் அஹமதுனா அவரும் எல்லா துறையிலும் தேர்ச்சி பெற்றவர் கிடையாது. குரானுடைய தப்சீர்ல எடுத்தீங்கன்னா மௌலானா மௌதூதி டாப்பு. அதே அது பொலிட்டிக்கல் சயின்ஸு இந்த மாதிரியான விஷயங்கள் எழுதுறதுல மௌலானா மௌதூதி டாப்பு. இஸ்ரார் அஹமது எடுத்தீங்கன்னா குரானை பயானாக செய்வதில் டாப்பு. அதே வந்து இம்ரான் ஹுசேன் எடுத்தீங்கன்னா மறுமை நாளுடைய முன்னறிவிப்புகள் செய்யறதுல டாப்பு. அப்போ ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒவ்வொரு சிறப்பு இருக்கும். எல்லாமே ஒருத்தரே சொல்லியிருக்கணுங்கிற அவசியம்லாம் கிடையாது. அதே மாதிரி இப்போ இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இவங்க எல்லாருமே ஒரு விஷயத்துல காமனா இருக்காங்க. எது? இந்த இஸ்ரேலுடைய ஒரு கவர்மெண்ட்டு இந்த மனித குலத்துக்கு தீங்கான ஒரு கவர்மெண்ட்டு, இது வந்து கண்டிக்க வேண்டிய ஒரு விஷயம், இதை வந்து ஒழிக்க வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இந்த இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா உலகத்தை இன்னைக்கு ரெண்டா பிரிச்சிருங்க. நீங்க முஸ்லீம் உலமாக்களை ரெண்டா பிரிங்க. யாரெல்லாம் இந்த சடங்கு இஸ்லாம் பேசுறாங்க பாருங்க, இஸ்லாமுங்கிறது வெறும் வணக்க வழிபாடுகளோட முடிஞ்சது, அது வந்து அரசியல் இதெல்லாம் கிடையாது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்ததே நமக்கு எதுக்கு, தொழுகை, நோன்பு, இந்த மாதிரியான விஷயங்கள், இபாதத்து முறைகள், வணக்க வழிபாடுகள் கற்றுக் கொடுக்கறது தான். இவங்க எல்லார்கிட்டுமே ஒரு காமன் ஒற்றுமை இருக்கும். என்னன்னா இஸ்ரேலை இவங்க எதிரியாவே பார்க்க மாட்டாங்க. இவங்க இஸ்ரேலை ஒரு மேட்டராகவே இவங்க எடுத்துக்கவே மாட்டாங்க. இஸ்ரேல்ல என்ன நடக்குது, பாலஸ்தீன் பிரச்சனை என்ன, அதெல்லாம் ஒரு பொருளே இருக்காது. அதே இந்த இஸ்லாம் கூறக்கூடிய அந்த அரசியல் இஸ்லாம பேச